நர்ஸ், இவங்க ஹஸ்பண்டை கூப்பிடுங்க. பாப்பா பாருங்க. ரிப்போர்ட் எங்க சீஃப் டாக்டர் கிட்ட போயிடும். நீங்க அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்குல்ல டாக்டர்? அது எங்க சீஃப் பார்த்துட்டு சொல்லுவாங்க, நீங்க அவங்க கிட்ட கேட்டுக்கோங்க. கங்கா போ, உன்னை கூப்பிடுறாங்க பாரு. ஹஸ்பண்ட் கூட வந்திருக்காரா? இல்ல டாக்டர், அம்மா தான் வந்திருக்காங்க. கடவுளே, காவேரியோட குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது. குழந்தை ஆரோக்கியமா இருக்குதுன்னு டாக்டர் சொல்லணும். நான் கொஞ்சம் டேப்லெட்ஸ்லாம் தரேன், அதை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் மந்த் உங்களை திரும்பி பாக்குறேன். டாக்டர், அவ்வளவுதானா? அவ்வளவுதாம்மா, அவங்க தான் குழந்தை நல்லா இருக்குன்னு சொல்றாங்களே கங்கா, அப்புறம் என்ன? டாக்டர், இவளுக்கு ஒரு சந்தேகம், அதான் எப்படி கேக்குறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கா. இல்ல டாக்டர், குழந்தை ஆரோக்கியமா இருக்குமா டாக்டர்? உங்க குழந்தைக்கு எந்த ப்ராப்ளமும் இல்ல, குழந்தை நல்லா ஆரோக்கியமா இருக்கு, growth எல்லாம் கூட கரெக்டா இருக்கு. காவேரி உன்னதான் கூப்பிடுறாங்க போ. குழந்தை நல்லா இருக்கு, எந்த பிரச்சனையும் இல்ல, பேபி நல்லா ஹெல்த்தியா இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்ல. பிரெக்னெண்டா இருக்கும்போது உனக்கு உடம்பு சரியில்லாம போச்சுல, அது குழந்தைக்கு பிரச்சனைன்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. 5th month scan பார்த்துட்டு தான் எதுவா இருந்தாலும் சொல்ல முடியும்னு சொல்லியிருந்தாங்க. அதை நினைச்சுதான் நானும் அத்தையும் பயந்துட்டு இருந்தோம். நல்ல வேளை டாக்டர் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்பதான் நிம்மதியா இருக்கு. தம்பி என்கிட்டயும் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அம்மா, இது எவ்வளவு பெரிய விஷயம், ஏன் யாருமே என்கிட்ட சொல்லல? என் வேண்டுதல் வீண் போகல, என் வேண்டுதல் நிறைவேறிடுச்சு. நம்ம அப்படியே கோயிலுக்கு போயிட்டு போயிடலாம். ஏமா, நீ காவேரிக்காக வேண்டிக்கிட்டியா? காவேரிக்கும் சரி கங்காவுக்கும் சரி குழந்தை பிறக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் வராம நல்லபடியா பெத்துக்கணும்.